Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு அதிரடியான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. கூலி படத்தோட டீம் சென்சாரில் எக்ஸ்ட்ராவாக இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது செகண்டு சீக்வன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. என்னடா அது, நம்ம தான் சென்சாரை முடிச்சிட்டோமே, அப்படியே மறுபடியும் கொஞ்சம் ஆட் பண்ணுறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதற்கான டீட்டெயில்ஸ் சென்சார் போர்டு கிட்டேருந்தே வந்திருக்கு. அதில் என்ன ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிருக்காங்கனாக்கா, added the animated visuals of card Rajini fifty years அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரீல் ஒன்னில், அதாவது ரஜினி சாருடைய title card normal super star title card வரும், அது இந்த படத்தில் வந்து ரெட்டில் வரப்போகுது, அதுவே ஒரு பயங்கரமாக இருக்கும். அது இல்லாமல் ஒரு அனிமேட்டட் விஷுவல்ஸ் ஒரு இருபத்தஞ்சி செகண்டுக்கு ரஜினி ஃபிஃப்டி இயர்ஸுக்கான ஒரு அனி விஷுவல்ஸ் வந்து சேர்த்துருக்காங்க. அப்போது டைட்டில் கார்டு ப்ளஸ் ரஜினி சாரோடைய ஐம்பதாவது வருஷத்தை வந்து ஒரு க்ளோரிஃபை பண்ணுற மாதிரி ஒரு இருபத்தஞ்சி செகண்டுக்கு ஒரு அனிமேஷன் வீடியோ வேறு வரப்போகுது. அது தரமான சம்பவமாக இருக்க போகுது ஓப்பனிங்லேயே. அடுத்தது ரேப் சாங் மியூசிக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலனாக்கா தயாலோடைய இன்ட்ரக்ஷனில், அதாவது நம்ம சோபினோடைய இன்ட்ரக்ஷனில். அதே போல் visuals of Simon attacking others, அதாவது நாகார்ஜுனா மற்றவங்களை அடிக்கிற இடத்துல ஒரு ரேப் சாங் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் visuals of Simon attacking Dayal, Simon வந்து தயால் அட்ட அட்டாக் பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப கேட்கும்போது நமக்கு பயங்கர ஆர்வமாக இருக்குது. அந்த இடத்துல வந்து லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அந்த ரேப் சாங் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் தேவா அண்ட் பிரீத்தி வந்து நடந்து போகும்போது அந்த இடத்துல பேக்ரவுண்டில் சைமன் என்ஜாயிங் the party, அப்போ அந்த இடத்துல ஒரு ரேப் சாங் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு பாடல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்ணா பண்ணான்னு இருக்க போகுது படம், அதாவது வேற மாதிரி இருக்க போகுது அப்படின்னு தெரியுது. இது இல்லாமல் கூடுதலான அப்டேட் என்னன்னாக்கா அது சென்சார் போர்டு கிட்டேருந்து வந்திருக்கு. என்ஓசி வந்து வாங்கியிருக்காங்க ப்ராப்பராக. வேற ஒரு படத்தோடைய சாங்கை, வேற ஒரு மூவியோட சாங்கை இந்த படத்தில் ப்ளேஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்காக நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ரஜினி சாரோட படத்தோடைய ஒரு விண்டேஜ் சாங் இதில் யூஸ் பண்ணிருக்காங்க. அது இல்லாமல் இன்னொருத்தருடைய வேற ஒரு படம், ரஜினி சார் அல்லாத ஒரு படத்தோடைய பாடலை இந்த இடத்துல யூஸ் பண்ணிருக்காங்க இந்த படத்துலன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக தரமான ஒரு சம்பவம் இருக்குது. இதில் நான் இன்னொன்று ஒரு குட்டி ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துட்றேன். ரீசெண்டாக இந்த கூலி படத்தோடைய ஒவ்வொரு லாங்குவேஜோடைய ஃபாண்ட்டை பார்க்கும்போது அதில் ஒரு விஷயம் இப்போ வெளியே வந்திருக்கு. ஒவ்வொரு ஃபாண்ட்டும் ஒவ்வொரு கேரக்டருடைய வெப்பன் வந்து குறிக்கிறதாக இப்போ லேட்டஸ்ட் அப்டேட். ஹிந்தி ஃபாண்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா அந்த பவர் எனர்ஜி சத்யராஜ், அதே போல் கன்னடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உபேந்திரா அந்த கொக்கி, ஹி தமிழில் பார்த்தீங்கன்னாக்கா நாகார்ஜுனோடைய அந்த சுத்தி, கூலி இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மைட்டோசாண்ட்ரியா, நம்ம சயின்ஸில் சின்ன வயசில் படிச்சிருப்போம், இந்த பவர் ஹவுஸ் ஆஃப் செல்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் சயின்ஸில் படித்த ஒரு விஷயம். இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இந்த அளவுக்கு யோசிச்சு இந்த டீம் இந்த படத்துக்காக வேலை செஞ்சுருக்காங்க, இந்த படம் எப்படி ஒரு தரமான சம்பவம் பண்ண போகுதுன்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? ஸோ அந்த ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம் தலைவருடைய அந்த அனிமேட்டட் விஷுவல்ஸ் டைட்டில் கார்டுக்காக உங்களோட ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.